எனக்கு வந்து கர்ப்பப்பை சுருங்கி இருந்ததாக அப்ப காரணம் சொன்னாங்க நார்மலா இருக்கிற சைஸை விட பத்து மடங்கு சுருங்கி இருக்கு சிக்ஸ் மந்த்ஸ் நீங்க டேப்லெட் எடுக்கணும் அதுக்கப்புறம் தான் யூ ஹாவ் டு மூவ் ஃபார் பிரெக்னன்சி மீன் வாயில் நீங்க ஆனால் கடவுளுடைய திருவை இல்லாட்டி இல்லை ஆறு மாசம் பர்ஃபெக்டா அந்த டேப்லெட் எடுத்துட்டேன் டேப்லெட் சாப்பிட்டேன் சாப்பிட்டுட்டு எப்போ ஒரு வருஷம் தான் ஒரு ஏழு ஏழு மாதம் தாண்டி போற ஸ்கேன் பண்ணாங்க வயிற்று ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு கர்ப்பப்பை இன்னும் சுருங்கி தான் இருக்கு இன்னும் ஆறு மாசம் டேப்லெட் சாப்பிட்ணும் இந்த ஹாஸ்பிட்டல்கெலாம் கொஞ்சம் வரமாட்டார் உனக்கு வேணும்னா நீ போ கொண்டு விடுவார் முடிச்ச உடனே மருந்தெல்லாம் வாங்கி கொடுப்பாரு அவர் வந்து மருத்துவர்கள் முன்னாடி உட்காரதுக்கு அவருக்கு கொஞ்சம் பிடிக்காது என்னை விட்டுட்டு போயிட்டாரு மருந்தெல்லாம் வாங்கிட்டு இப்படி மெடிக்கல் ஷாப்பில் நிற்கிறேன் அது ஃபுல்லாக வேற ம மத தெய்வத்தினுடைய ஃபோட்டோஸ் அப்படியே அடுக்கி கிடக்கு இப்படி வச்சுட்டு நின்னேன் மருந்து வாங்கலை ஆமாம் இதாக வந்து உட்காந்துக்கிட்டேன் பாஸ்ட் வந்தார் டாக்டர் பற்றிப்பா என்ன சொன்னார் இன்னும் என்ன சொன்னாங்க இன்னும் ஆறு மாதம் சாப்பிட சொன்னாங்கப்பா ஆ மருந்து வாங்கிட்டேன் ஆறு மாதத்துக்கு ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுபா ரூபாய் ஆகும் ஆறு மாசத்துக்கு எவ்வளவு ஆகும் முதலாவது என்கிட்ட அவளை கையில காசு இல்ல ஒரு மாசத்துக்கு வாங்கிட்டு அப்புறம் கூட வாங்கிக்கலாம் வாங்கலையா ஒரு மாசத்துக்காவது வாங்கிக்க வேண்டியதானே என்னாரு இல்லப்பா நான் வாங்கல என்ன நிக்கிறாங்க அவங்க முன்னாடி போய் நான் இன்னும் மருந்து வாங்கி சாப்பிட்டு எனக்கு பிள்ளை பிறக்கணுமா எனக்கு பிள்ளை பரவாயில்ல அப்படி போய் நிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொன்னேன் அது என்னமோ மனசு இந்த மாதிரி ஆயிடுச்சு இப்படி நின்னு போய் மருந்தை வாங்கி தின்னு நமக்கு பிள்ளை பிறக்கணுமா அப்படின்னு மனசுல தோணிட்டு வாங்க இந்த பேப்பரை கையில வச்சு இந்த பாஸ்ட்ல இப்படி கசக்கி டிச்சுக்குள்ள போட்டார் என்ன நான் நினைச்சீங்கன்னா அவருக்கு கோவம் வந்துருச்சுன்னு யாப்பா இவ்வளவு பெரிய விசுவாசத்துக்கு முன்னாடி உங்க சரீரத்துல இருக்கிற பலவீனம் ஒரு விஷயமே இல்லை நீ கிழக்கு வண்டியில ஏறிட்ட வண்டியில ஏறிட்ட ஆனாலும் மனசுக்குள்ள அந்த சூரிய போன கர்ப்பத்தில் குழந்தை உற்பத்தி அப்படி எலி மாதிரி பிறந்துச்சு இப்படி எல்லாம் கற்பனை அப்படியெல்லாம் இல்ல ஆனா எனக்கு அப்படி பயம் இது சுரிய போயிருக்கே நம்ம தூண்டா பிறந்துருச்சுன்னா அது என்ன பண்றது அப்படியெல்லாம் கற்பனை அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் அப்பா சொன்னார் தேவரீர் எழுந்தருளி சியோலுக்கு இறங்கிருந்த வசனத்தை நீ எழுது ஆயிரம் தரம் எழுது ஆண்ட ஒரு உன நினைப்பார் எழுநூத்தி ஐம்பது கூட முடியலை நான் எனக்கு ஆண்டு வர அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டேன் அப்போ எழுதுனா கிடைக்கும் அதெல்லாம் இல்லை ஊழக்கான சொன்னார் எங்கள் அப்பா சொன்னார் அதை ஆண்டு கூடிய வார்த்தையாக நினச்சி என் விசுவாசத்தை ஒரு ஆக்ஷனில் நான் காமிக்கிறேன் அதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு பேச போகிறேன் அதனால நம்பிக்கையிலேருந்து மட்டும் தளரவே தளராதிங்க அவநம்பிக்கையான வார்த்தையை சொல்லவே சொல்லாதீங்க உங்கள் வாயில் பிறக்கிற வார்த்தையில ஆண்டவர் இருக்கிறார்